அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு அஷ்டலட்சுமி யோகம் தரும் ஆடி வெள்ளி விரதம். இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் அம்பிகையை நினைத்து விரதமிருந்து வழிபட்டால் இன்பங்கள் அனைத்தும் எல்லாம் தேடி வந்து கொண்டே இருக்கும். துன்பங்கள் தூர ஓடி ஒளியும். ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல அம்பிகையை வழிபட்டால் கோடி கோடியாய் நன்மைகள் சேரும் என்பது ஐதீகம். வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்பட, வருமானம் குவிய வாய்ப்புகள் வீடு தேடி வர கடகத்தில் சூரியன் சஞ்சரிக்கும் இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியையும் பராசக்தியையும் முறையாக வழிபட்டால் குறைகள் தீரும், நம்பிக்கைகள் அனைத்தும் நடைபெறும். அதே நேரம் வருமானம் குவியவும் வாழ்வில் வளமும் நலமும் கிடைக்கவும் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று லட்சுமி தேவியை வழிபட வேண்டும். அஷ்டலட்சுமிகள் எனப்படும் 8 லட்சுமிகளின் அருள் இருந்தால் நாம் பணமழையில் நனையலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கலாம். வீட்டு பூஜை அறையில் ஆடி வெள்ளி அன்று சமயமாலை பாடி லட்சுமியை வழிபட்டால் இமயத்தில் இருந்தாலும் கூட சமயத்தில் வந்து கை கொடுத்து காப்பாற்றுவாள். பால் கொடுத்து அழுத பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தவள் அம்பிகை. அந்த ஞான பாலை உண்டதால் தான் திருஞான சம்பந்தர் தெய்வீக மனிதரானார். நாக்கில் ஓம் என்று எழுதி காலமேகத்தை பாட்டரசன் ஆக்கியவள் அம்பிகை. முருகப்பெருமானுக்கு சக்தி வேல் கொடுத்து சூரனை சம்ஹாரம் செய்ய அனுப்பி வைத்தவளும் அம்பிகை. புள்ளிருவேலூர் என்று வர்ணிக்கப்படும் வைத்தீஸ்வரன் கோவிலில் வைத்தீஸ்வரனுக்கு துணையாக தையல் நாயகி என்ற பெயரில் இந்த வையகத்தை காத்து வருபவளும் இதே அம்பிகைதான். அம்பிகையை சக்தி என்றும் அழைக்கிறோம். எந்த காரியத்தை செய்யும் பொழுது சக்தி இருந்தால் செய், இல்லையில் சிவனே என்று இரு என்று பெரியவர்கள் சொல்வது வழக்கம். ஒரு மனிதன் செயல்பட காரணமாக இருப்பது அவன் உடலில் உள்ள சக்தியும் அவனுக்கு அருள் கொடுக்கும் சக்தி எனப்படும் அம்பிகையும் தான். அந்த சக்தி வழிபாடு நம் சஞ்சலத்தை தீர்க்கும், நம் வாழ்வில் சந்தோஷத்தை சேர்க்கும். சக்தியை சாந்த வடிவில் மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி, உண்ணாமலை, அகிலாண்டேஸ்வரி, கமலாம்பிகை, திரிபுர சுந்தரி, காந்திமதி, பெரியுடை நாயகி, தையல் நாயகி, ஞான பூங்கோதை, வடிவுடையம்மன், கொடியிடை அம்மன், திருவுடை அம்மன் என்றும் நாம் எண்ணற்ற பெயர்கள் சூட்டி வழிபாடு செய்கிறோம். அதுவே ஆங்கார சக்தியாக மாரியம்மன், காளியம்மன், கனகதுர்கா, கண்ணாத்தாள், சமயபுரத்தாள் என்று வழிபடுகிறோம். இந்த அம்பிகையை முறையாக விரதமிருந்து வழிபடுவதற்கு ஏற்ற மாதம்தான் இந்த ஆடி மாதமாகும். பொதுவாக லட்சுமி வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது விளக்கு ஏற்றி குங்குமம், சந்தனம் பூசூட்டி குடம் வைத்து தேங்காய், வெற்றிலை பாக்கு படைத்து இனிப்பு பொருட்களை நிவேதனம் செய்து வழிபட வேண்டும். வழிபாட்டின் போது அஷ்டலட்சுமி வருகை பதிகம், துதிப்பாடல்கள் பாடி தீபம் பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் கணவன் மனைவிக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் அகலும், கல்யாண கனவுகள் நிறைவேறும்.